கடுமையான போராட்டம். இரண்டாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள் கண்ணபதி வர்றதி செல்வி கொன்னாப்பட்டு கோப்புடைய அம்மன் துணை. இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. மூன்றாவதாக புலிமலை பட்டி மாயழக முத்துப்பட்டி முனிய சாமி துணை. மூணாவதா ஒரு நூறு பைக்கு. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். மொட்டை ஆண்டி அரியநாயகி கொண்டையா. போட்டுப்பா போட்டுப்பா. ஏய் வாங்க, டூ வீலர்ல வா, டூ வீலர்ல வா, டூ வீலர்ல வா. ஏய் அன்பா சொன்னா கேளு, தங்க பிள்ளைகள வாங்க, விழுந்துடாதீங்க, மாட்டுக்காரங்க புல போச்சு, வாங்க, வா வா வா. முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். மொட்டை ஆண்டி அரியநாயகி கொண்டையா ஓட்டி வருகின்ற சாரதி கணேசா. இரண்டாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள் கணபதி.